வியாபாரி நஷ்டமடைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவனை நோக்கி ஒரு சீசன் வருமாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு டார்கெட் அவனிடத்திலே வரும். அவன் ஏற்கனவே நஷ்டமடைந்திருக்கிறான், அவன் வங்குரோத்தான நிலையில் இருக்கிறான். அப்படியான நிலையில் இருக்கும் போது அவனுக்கு ஒரு சீசன் வரும்போது உண்மையிலே அந்த சீசனை மிகவும் கவனமாக திட்டமிட்டு எதிர்நோக்கக்கூடியவனாக அவன் இருப்பான். அந்த அடிப்படையில் நம்மை பொறுத்தவரையிலும் நம்முடைய நிலைமையை நாம் முஹாசபா செய்து பார்க்கிற போது, சுய பரிசோதனை செய்து பார்க்கிற போது ஒரு வகையான ஆன்மீக வங்குரோத்திலே நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆன்மீக ரீதியான ஒரு வறுமையிலே நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம்மை படைத்து நம்மில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மிக ஒரு அற்புதமான பகுதிதான் நம்முடைய இதயமாக இருக்கிறது. அந்த இதயத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, அறிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய உடம்பிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு, அந்த சதை துண்டு சீராகிவிட்டால் உங்களுடைய உடல் முழுவதும் சீராகும். வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு, அந்த சதை துண்டு கெட்டுவிட்டால் உடல் முழுவதும் கெட்டுவிடும். அலா வஹியல் கல்ப், அதுதான் இதயம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். உண்மையிலே இந்த சதை துண்டு சீரானால் நம்முடைய கண் சீராகும், நம்முடைய காது சீராகும், நம்முடைய நாக்கு சீராகும், நம்முடைய கைகள் சீராகும், நம்முடைய மர்மஸ்தானங்கள் சீராகும், நம்முடைய கால்கள் சீராகும். இதைத்தான் ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு, உடல் முழுவதுமே சீராகிவிடும் என்று. உண்மையிலே இன்றைக்கு நம்முடைய நிலைமையை பார்க்கிற போது அந்த இதயம் சீர்கெட்டு போயிருப்பதற்கான வெளிப்பாடுகள் நம்மில் நிறையவே காணப்படுகின்றன. இதயம் சீராகாத ஒரு மனிதன் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா பதினோரு தடவைகள் சத்தியம் செய்து வலியுறுத்துகிறான். சூரத்து ஷம்ஸிலே தொடர்ச்சியாக பதினோரு சத்தியங்களை அல்லாஹு தஆலா செய்துவிட்டு, கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வ கத் ஹாப மன் தஸ்ஸாஹா, யார் தன்னுடைய இதயத்தை பரிசுத்தமாக வைத்திருக்கிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றி அடைந்தார், யார் இதயத்தை கரைபடிய வைத்திருக்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக தோல்வி என்று சொல்கிறார், அவருக்கு நஷ்டம் என்று சொல்கிறான். இப்ப நம்முடைய இதயம் சீராக இருந்தால்தான் நாம் வெற்றி அடைய முடியும். நம்முடைய இதயம் சீராக இருக்கிறதா என்றால் சீரான இதயத்திற்கான நிறைய அடையாளங்களை குர்ஆன் நமக்கு பட்டியலிடுகிறது.
ஹதீஸ் நமக்கு பட்டியலிடுகிறது. இந்த குர்ஆனும் ஹதீஸும் பட்டியலிடக்கூடிய இந்த செயல்களை நாம் உற்று நோக்குகிற போது, நம்மோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது நிச்சயமாக நம்முடைய உள்ளங்கள் சீர்கெட்டு போயிருப்பதை நம்மால் உணர முடியும். உதாரணமாக சூரத்துல் அன்ஃபால் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும் போது, இந்த இதயம் சுத்தமாக இருக்கிற மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்ஹும் ஈமானா. உண்மையான மோமின்களிடம், இதயம் பரிசுத்தமாக இருக்கிற மோமின்களிடம் அல்லாஹ் நினைவுபடுத்தப்பட்டால், பொதுவாக அல்லாஹ்வை அவர்கள் இருக்கிற சபைகளிலே நினைவுபடுத்தப்பட்டால், வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் பயந்து நடுங்கும். வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அந்த பரிசுத்தமான மனிதர்களிடம் அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்ஹும் ஈமானா, அந்த வசனங்கள் அவர்களுடைய ஈமானை அதிகரிக்க செய்யும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்படி ஒரு நிலையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கிறோமா? அல்லாஹ் என்று சொல்லுகிற போது நம்முடைய உள்ளத்தில் ஒரு பயம் வருகிறதா என்கிற ஒரு கேள்வி நம்மிடம் கேட்கப்பட்டால் நம்முடைய மனச்சாட்சிகள் அதற்கு பதில் சொல்லும். இன்றைக்கு அல்லாஹ்வை முன்னிறுத்தி சத்தியம் செய்யுங்கள் என்று சொன்னாலே சிம்பிளா சொல்லிட்டு போறோம் பொய் சத்தியத்தை. ஒரு பிரச்சனை வருகிறது, ஒருவர் நாம் ஒன்றை செய்தோம் என்று வாதிடுகிறார், நாம் செய்யவில்லை என்று வாதிடுகிறோம். உண்மையிலே நாம் செய்திருக்கிறோம். அந்த நேரத்தில் பள்ளிவாசலிலோ அல்லது ஜமாத்திலோ அழைத்து அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யுங்கள் என்று சொல்லும் போது வல்லாஹி நான் செய்யவில்லை என்று சிம்பிளா சொல்லிட்டு போறோம். நம்ம யார் மீது சத்தியம் செய்கிறோம் என்கிற ஒரு சின்ன பயம் கூட வருவதில்லை. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு நாள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வழியால் வந்து கொண்டிருக்கிற போது ஒரு மனிதன் ஒரு பொருளை திருடுகிறான். திருடுவதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்து விடுகிறார்கள். பார்த்தவர்கள் அவனிடம் போய், சகோதரனே, நீ திருடினாய் அல்லவா என்று கேட்டார்கள். நேரடியாக கண்களால் பார்த்தவர்கள் அவனை போய் பிடித்து அவனிடம் கேட்கிறார்கள், நீ திருடினாய் அல்லவா என்று. உடனே அவன் சொன்னான், ஃபவல்லாஹி அல்லதீ லா இலாஹ இல்லாஹு மா சரக்து, வணக்கத்திற்குரிய உண்மையான கடவுள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், நான் திருடவில்லை என்றான். அல்லாஹு அக்பர்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இரண்டு கண்களாலும் பார்த்தார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆனால் அவன் முற்படுத்தியது யாரை? அல்லாஹ்வை முற்படுத்தி சத்தியம் செய்கிறான், நான் திருடவில்லை என்று. இந்த இதயம் பரிசுத்தமாக இருந்ததனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஆமன்து பி ரப்பி வ கதபத் ஐனாய, நான் என்னுடைய ரப்பை ஈமான் கொண்டிருக்கிறேன், அந்த ரப்பின் மீது நீ சத்தியம் செய்து விட்டாய், எனவே என்னுடைய கண்கள் பொய் சொல்லிவிட்டன என்று போய்விட்டார்கள். உண்மையிலே இதயம் பரிசுத்தமாக இருந்தால் அப்படி ஒரு முடிவு வரும், அது ஆட்டோமேட்டிக்காக வரும். நம்முடைய இதயங்களில் நோய் இருப்பதனால் சத்தியம் செய்தாலும் திரும்பவும் நம்ம அவன் மீது குற்றச்சாட்டுகள். அவன் சத்தியம் செய்து விட்டான், அவன் பயமில்லாமல் சத்தியம் செய்திருக்கிறான். ஆனால் சத்தியம் செய்து விட்டான் என்றால் விட்டுவிட்டு போக வேண்டியது. ஏனென்றால் அவன் சத்தியம் செய்திருப்பது ரப்புல் ஆலமீனின் மீது, சாதாரணமான ஒன்றின் மீது சத்தியம் செய்யவில்லை. சர்வ உலகங்களையும் படைத்து நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தி அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்திருக்கிறான். எனவே அல்ஹம்துலில்லாஹ், நீ சத்தியம் செய்ததனுடைய ரப்பின் மீது என்னுடைய கண்கள் பொய் சொல்லிவிட்டன. ஆனால் இதயம் பரிசுத்தமாக இருக்கிற மனிதன் அல்லாஹ்வை முன்னிறுத்தி சத்தியம் செய்ய சொன்னால் செய்யவே மாட்டான். இன்னைக்கு இதெல்லாம் நடப்பதற்கு காரணம் நம்முடைய இதயங்களில் நோய் இருக்கிறது, கறை இருக்கிறது. அதே போன்று வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா, குர்ஆன் வசனங்கள் அவர்களிடம் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமானை அந்த குர்ஆன் வசனங்கள் அதிகரிக்க செய்யும். உண்மையிலேயே இன்றைக்கு எத்தனை பயான்கள் கேட்கிறோம், எத்தனை ஹுத்பா பிரசங்கங்களை செவிமடுக்கிறோம், நேரடியாகவும் கேட்கிறோம், நேரடியாகவும் உட்காருகிறோம். இந்த WHATSAPP, ஃபேஸ்புக், யூடியூப் இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாகவும் கேட்கிறோம். நம்முடைய ஈமானில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது? ஈமான் அதிகரித்ததை உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மிடம் இருக்கிறதா? நிச்சயமாக ஈமான் இன்னும் இன்னும் பலவீனம் அடையக்கூடிய நிலையில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், துஉரதுல் ஃபித்தனு அலல் குலூபி கல் ஹஸீரி ஊதன் ஊதா. இதயங்களுக்கு ஃபித்னாக்கள் எடுத்து காட்டப்பட்டு கொண்டே இருக்கும். உதாரணமும் சொல்லுகிறார்கள், பாய் இழைக்கும் போது ஒவ்வொரு பண்ண வைப்பார்களே, அந்த பாயை பூரணமாக இழைத்து முடிப்பதற்காக வேண்டி பண்களை வைப்பார்கள். அப்படி அந்த பாய்க்கு பண்கள் வைக்கப்படுவது போன்று இதயத்திற்கு ஃபித்னாக்கள் எடுத்து காட்டப்பட்டு கொண்டே இருக்கும். ஃபஅய்யு கல்பின் அஷ்ரபஹா நுக்கிதத் ஃபீ கல்பிஹி நுக்தத்துன் சௌதா. ஃபித்னாக்கள் வருகின்ற போது அந்த ஃபித்னாக்களை ஃபித்னாக்கள் என்று தெரிந்தும் எந்த இதயங்கள் எல்லாம் உள்ளங்கள் எல்லாம் அதை உள்வாங்குகிறதோ அந்த உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி இடப்படும். நான் ஃபித்னாவை உள்வாங்கி விட்டேன் என்பதை ஃபீல் பண்ணி தௌபா செய்தால் அந்த கருப்பு புள்ளி அகற்றப்படும். அதை ஃபீல் பண்ணாமல் அதை உணராமல் திரும்ப திரும்ப போய் ஃபித்னாவிலே வீழ வீழ ஒவ்வொரு கருப்பு புள்ளியாக உள்ளத்தில் இடப்பட்டு கடைசியிலே அவனுடைய உள்ளம் கருப்பாக மாறிவிடும். கடைசியிலே அந்த உள்ளம் எப்படி வரும் என்றால் தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்ட ஒரு பாத்திரத்தை போன்று, ஒரு கிண்ணத்தை போன்று மாறிவிடும். அன்புள்ள சகோதர சகோதரிகள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இந்த உபமானம் நிதானமாகவும் ஆழமாகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு உபமானமாகும். ஃபித்னாக்களை உள்வாங்க உள்வாங்க கருப்பு புள்ளிகள் இடப்பட்டு கடைசியில் அந்த இதயம் கருத்த இதயமாக மாறும். அது எப்படி மாறிவிடும் என்றால் தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்ட ஒரு கிண்ணத்தை போன்று மாறிவிடும். கடைசியில் அந்த உள்ளத்தின் முடிவு என்னவென்று கேட்டால், லா தஅரிஃபு மஅரூஃபன் வலா துன்கிரு முன்கரா. அப்படிப்பட்ட இதயங்களுக்கு நல்லதும் புரியாது, கெட்டதும் புரியாது. உள்ளம் நிறைய கருப்பு. நீங்க எத்தனை குர்ஆன் வசனங்களை ஓதி காண்பித்தாலும், அத்தியாயங்களையும் வசன எண்களையும் சொல்லி ஓதி காண்பித்தாலும், மிகப்பெரிய ஆலிம்களை கொண்டு வந்து ஓதி காண்பித்தாலும், பெரும் பெரும் காரிகளை கொண்டு வந்து ஓதி காண்பித்தாலும் அவனில் எந்த தாக்கமும் அதனால் ஏற்படாது. இப்ப நிறைய பேருடைய நிலைமை அப்படித்தான் பார்க்கிறோம். குர்ஆன் வசனம் ஓதி காண்பிக்கப்படுகிறது, நம்மகிட்ட எந்த சேஞ்சும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதும் போது அழுவார்கள் என்கிறோம். அதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் அழுவார்கள் என்கிற சம்பவங்களை புகாரி முஸ்லிமிலே பார்க்கிறோம். சஹாபா பெருமக்கள் குர்ஆன் ஓதும் போது அழுவார்கள் என்று சொல்கிறோம். தொழுகையிலே அவர்கள் சில நேரங்களில் சில சூறாக்களை சில வசனங்களை ஓதும் போது அடுத்த கட்டத்தை தாண்ட முடியாமல் அந்த இடங்களிலே நின்று அழுவார்கள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் குர்ஆன் ஓதும் போது யதார்த்தமாக நம்மில் எத்தனை பேருக்கு அழுகை வருகிறது என்று கேட்டால் கிடையாது. குர்ஆன் ஓதும் போது அழுகை வருவது என்பது ஒரு புறம் இருக்க, குர்ஆன் ஓதுவதே நம்மை பொறுத்தவரையில் சுமையான ஒரு காரியமாக மாறியிருக்கிறது. உண்மையிலே நாம் ஒவ்வொருவரும் உட்கார்ந்து முஹாசபா செய்தால் சென்ற சென்ற ரமலானில் சில பெண்கள் குர்ஆனை ஓதி முடித்திருப்பார்கள். ஆண்களில் பெரும்பாலானவர்கள் ஓதி முடிப்பதில்லை. சென்ற ரமலானிலே குர்ஆனை ஓதி முடித்ததற்கு பிறகு நீங்கள் எத்தனை தடவை குர்ஆனை ஓதி முடித்திருக்கிறீர்கள் என்று கேட்டால் பெரும்பாலானவர்களிடத்தில் பதில் இருக்காது. இல்லாமன் ரஹிம ரப்பி.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படியான ஒரு வங்குரோத்தான நிலையில் தான் நாம் இருக்கிறோம்.